வணக்கம். கத்தாரின் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு போக்குவரத்து மாஸ்டர் பிளான் டிஎம்பிக்யூ நாட்டின் போக்குவரத்து கட்டமைப்பை விரிவுபடுத்தும் திட்டமாகும். இதற்கான முதலீடு டாலர் இரண்டு புள்ளி ஏழு பில்லியன், கத்தார் ரியால் ஒன்பது புள்ளி ஏழு பில்லியன் ஆகும். இந்த திட்டம் தோஹா மெட்ரோ, பஹ்ரைன் இடையே கத்தார் பாலம் மற்றும் ஷார்க் பாலம் போன்ற முக்கிய திட்டங்களை உள்ளடக்கியது. தோஹா மத்திய கிழக்கில் இரண்டாவது மிக விலையுயர்ந்த நகரமாக உள்ளதால் கட்டுமான செலவுகள் ஒரு சதுர மீட்டருக்கு டாலர் இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. இந்த வளர்ச்சி கத்தாரின் பொருளாதாரத்தை பன்முகப்படுத்துவதற்கும் மத்திய கிழக்கில் பயண மற்றும் சுற்றுலா மையமாக மாற்றுவதற்கும் உதவுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஃபீஃபா உலகக்கோப்பை போன்ற மாபெரும் விளையாட்டு நிகழ்வுகள் கட்டுமான துறையில் அதிகரித்த தேவையை உருவாக்கின. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கட்டுமான செலவுகள் பணவீக்கம் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைவாக இருக்கலாம். ஆனால் ரியாத் மற்றும் துபாயில் இதற்கான செலவுகள் ஐந்து சதவீதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல் அறிய ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து எஸ் ஆர்.